உச்சியத்தொட செவிடாயிரு. சின்னஞ்சிறு தவளைகள் சேர்ந்து தங்களுக்குள்ள ஒரு ஓட்ட பந்தயத்தை வச்சுக்க ஏற்பாடு செஞ்சாங்க. ஓட்ட பந்தயத்துக்கான நாளும் நெருங்கி வந்துச்சு. தவளைகளோட ஓட்ட பந்தயத்தை பார்க்க பலரும் அங்க கூடி இருந்தாங்க. ஓட்ட பந்தயத்துல தவளைகள் ஓடி பக்கத்துல இருக்கிற ஒரு உயரமான கோபுரத்தை தொடணும். அதுதான் போட்டியோட விதி. முதல்ல தொடுறவங்க தான் வெற்றியாளர். போட்டியும் ஆரம்பமாச்சு. அங்க கூட்டமா கூடியிருந்தவங்க பல பேரு, இது சுலபமான போட்டி இல்ல, உங்களால அந்த கோபுரத்தை அடைய முடியாதுன்னு தவளைகளை பார்த்து கத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் ஒரு சிலர் இந்த தவளைகளால அந்த கோபுரத்தோட உச்சியை தொடவே முடியாது, சாத்தியமே கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கூட்டத்துல இருந்து இது மாதிரி பல கோஷங்கள் வந்தபடியே இருந்துகிட்டு இருந்தது. மெல்ல ஒவ்வொரு தவளைகளா தங்களால முடியாதுன்ற வகையில சோர்ந்து போட்டியிலிருந்து விலகின. இதுல எந்த தவளையும் அந்த உச்சியை தொட போறதில்ல, அது ரொம்ப கடினமானதுன்னு அங்க கூடி இருந்தவங்க தங்களோட கோஷங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இத கேட்க கேட்க பல தவளைகளும் களைப்படைஞ்சு போட்டியிலிருந்து விலகிக்கிட்டாங்க. ஆனா ஒரே ஒரு தவளை மட்டும் மேல மேல ஏறி முன்னேறிக்கிட்டே இருந்தது. எல்லா தவளையும் கோபுர உச்சியை தொடுறது சாத்தியமற்றதுன்னு நினைச்சு பாதியிலேயே போட்டியிலிருந்து விலகிக்க ஒரே ஒரு சின்னஞ்சிறிய தவளை மட்டும் உச்சியை நோக்கி முன்னேறிக்கிட்டே இருந்தது. ஒரு சில வினாடிகள்ல உச்சியை தொட்டு வெற்றியும் கண்டது. எல்லாரும் வியந்து போய் எப்படி அந்த சிறிய தவளையினால மட்டும் முடிஞ்சதுன்னு தங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. அப்போதான் தெரிஞ்சது, கோபுர உச்சியை தொட்ட அந்த தவளைக்கு காது கேட்காதுன்னு. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க கூடிய நீதி என்னன்னு பார்த்தோம்னா, முடியாதவங்க அவங்களால முடியாதத உன்னாலையும் முடியாதுன்னு சொல்லுவாங்க. சொல்றவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், அவங்க கிட்ட நீங்க செவிடா இருக்கிறதே ரொம்பவே நல்லது. உன் காதுல சங்கே ஊதுனாலும் உன் இலக்க நோக்கி போய்கிட்டே இருங்க, வெற்றி உங்களுக்கு நிச்சயம்.